Hey guys, welcome back guys. வழக்கம் போல இந்த வாரம் நடந்த சில comedy சம்பவத்தை தொகுத்து கொண்டு வந்திருக்கோம். வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மட்டும் சப்போர்ட் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அருமையான டான்சருங்க. நாங்க எல்லாம் என்ன பண்றோமோ அதுக்கு ஆப்போசிட்டா பண்ணுவாங்க. சார் வண்டியெல்லாம் பார்த்தேன் அருமையா இருக்குது. டீசல் வண்டியா பெட்ரோல் வண்டியாங்கிறது ஒரு டவுட். அப்புறம் ஜிபே பண்ணலாங்களா?
Airbus A three one nine சேலுக்கு வந்திருக்கு. சும்மா லைட்டா ஒரு டென்ட் தான்.
இவ்வளவு கம்மியா எங்க போட்டுனுக்குறீங்க? ஒரு இட்லி வெறும் நூத்தி தொண்ணூறு தாங்க போட்டிருக்கிறாங்க. எல்லா இடத்துலயும் ஏய் திடீர்னு அசுரத்தனமா வளர்ந்து உங்க வேலையெல்லாம் போயிருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? மூடி இருக்கிற பாதையில பாதையை உருவாக்கவா நினைச்சு போயின்னு இருந்தார். கடைசியில கான்கிரீட் போட்டு வச்சிருக்கிறாங்க. இருக்கிறது ஸ்டேஷன்ல டீ வேற எடுத்துன்னு வந்து கொடுப்பாங்களா உங்களுக்கு? மத்த எல்லா ப்ரோக்ராமும் வருதாங்க, பைத்தான் மட்டும் வரலையா? அதான் நாகராஜர்கிட்ட வேண்ட வந்திருக்கிறார். ஒரு மசால் தோசை தாங்க கேட்டேன், மொத்த பேர் வந்து ஏமனோட ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. சார் சப்வே சஃபர்ல ஓடுறவன் காடு மேடு வயலெல்லாம் தாண்டி ஓடின்னு இருக்கிறான். லிஃப்ட்ல யாரும் இல்லைன்ற தைரியத்துல வளைச்சு வளைச்சு வீடியோ எடுக்க குறுக்க வந்துட்டாங்க.
போங்கு ஐயா போங்கு போங்கு.
போன் பேவோட ஸ்பீக்கர் எதுக்கு சைக்கிள்ல மாட்டி வச்சிருக்கிறாங்கன்னு பார்த்தேன். வித்தியாசமா ஏதாச்சும் ஒரு கேக்கை வாங்குவோமே ஐஸ் கேக்கை வாங்கிட்டு வந்துட்டாங்க. அது வெட்டுறதுக்குள்ள பெரும்பாடு. சார் அவங்களுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. திடீர்னு எந்திரிச்சு இப்படி ஆட ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆர்சிபி அப்புறம் மும்பை கிலி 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 மும்பை பலி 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 பலி.
இதோ பாருங்க, நீங்க ஏகப்பட்ட வரம் கேட்டுனுக்கிறீங்க. நான் சாமி காதுல வைக்கிறேன், நீங்களே சொல்லிருங்க.
ஹலோ, பேசுமா, நான் சாய்பாபா பேசுறேன்.
அவர் ஆட்டோவே ஒரு குட்டி அமேசான் கார்டா மாத்தி வச்சிருக்கிறாருங்க.
யாரு இவ யாரு இவ கல்ல தூக்கி போறானே.
இந்தியா முழுக்க இருக்கிற இருபத்தி ஒன்பது ஸ்டேட்லயும் கஷ்டப்பட்டு தேடி வர கண்டுபிடிச்சிருக்கிறேன். மழை பெஞ்ச தரையில சறுக்கிட்டு தான் வருவேன்ட்டு வந்தாங்க. உலகத்தோட மேல இருந்து நீங்க கீழே உத்து நோக்கி பாத்தீங்கன்னா
போடா டேய், வீட்டில் ஏதாவது வேலை இருந்தா போய் பாடுறா.
செவனேன்னு போயின்னு இருந்தாங்க. வண்டியை நிப்பாட்டி போனை கையில கொடுத்து வீடியோ ஆன் பண்ணிட்டு அந்த பக்கம் போய் நின்னுக்கிறார். தர்பூசணி பழத்தை வச்சுலாம் ஒரு ஸ்டார் உருவாகும் போது வாழைப்பழத்தை வச்சு இவர் வரமாட்டாரா? இந்த பாருங்க, எங்களுக்கு தெரிஞ்சது ஒரு நாலு போஸ்ட் தாங்க. ஒன்னு ஆஞ்சநேயர் சாமி மாதிரி கொடுப்போம், இல்லை ஏசப்பா மாதிரி கொடுப்போம்.
ஆ ஏசப்பா இப்பதான் சோத்திரமைய இயேசுவின் நாமத்தினால்.
ஹலோ பைலட் சார், உங்க வண்டியில ரிவர்ஸ் கியர்லாம் இருக்குதா? ஆ தாராளமா இருக்குதே.
தம்பி கரெக்டான அட்ரஸ் தான் போட்டிருக்கான், உள்ளதான் படுத்துனுங்கிற எந்திரிச்சு வராருங்க.
கரெக்ட் அட்ரஸ் எங்க தம்பி? நீ போட்ட அட்ரஸ் சுடுகாட்டுல போய் நிக்குதுடா. ஏன்டா ஏன்டா ஏன் தாலி இருக்கிற?
எல்லாரும் கீழே குனிஞ்சு போறதை பார்த்துட்டு வெட்ட வந்தோம், சரி நம்மளும் கீழே குனிஞ்சே போயிருவோமே. நாளைக்கு காலைல எக்ஸாம் ஒரு மோட்டிவேஷன் ஒன்று கொடுங்கன்னு அக்கா கிட்ட கேட்டுருக்குறானுங்க.
நீ ஒருவன் நினைத்து விட்டால் இந்த உலகத்தில் தடை.
சார் நீங்க போட்ட ஆட்டத்துல அங்க பத்து டைல்ஸ் உள்ள வாங்கிருச்சு, டேமேஜ் காஸ்ட் கொடுத்துட்டு போங்க. இப்ப நேரா உள்ள போயிட்டு இந்த மெட்ரோ ட்ரெயினுக்கே நீங்க தான் சொந்தக்கார மாதிரின்னு உட்காருங்களேன். வாழ்க்கையே வாழத்தானே ட்ரிப்பு போனோம் என்ஜாய் பண்ணணும் கூட்டு வந்து நாலு ரோட்ல படுக்க வச்சிருக்கிறானுங்க.
தெருவுல படுக்க விட்டானுங்க. வியூ கேட்டா வியூவை பாருங்கிறானுங்க.
மண்டையில வாழை மரம் வந்து அது சீப்பு விட்டு பழுக்கவும் செஞ்சிருக்குது பாருங்க.
பீத்தர் ஏய் ஒன்னா.
ஜிம் மாஸ்டர் அவர் எதனா சீக்கிரம் சாப்பிட சொல்லுங்க, எசக்கு பசுக்காக ஆயிர போதுங்க.
இருக்க முடியல, டயட்ல இருந்து இருந்தா பாக்க அம்மா வயிறுலாம் பசிக்குது, கடமுட கடமுடன்னு வயித்துக்குள்ள எலி.
சார் அந்த அம்மாவை ஊரை விட்டு வெளியே அனுப்பணும்னு சொல்றது தப்பான எண்ணத்துல இல்லைங்க, ஒரு நாயும் தூங்க விட மாட்டாங்க. இன்ஸ்டாகிராம் அந்த அம்மா ஒரு மேட்ரிமணி மாதிரி யூஸ் பண்ண இருக்கிறாங்க.
வணக்கம், தேவாவோட அம்மா. பொண்ணு இருந்தா கொடுங்க, நான் நல்லா வச்சுக்கிடுவேன்.
மீண்டும் ஓடும் ஓடும்னு பல பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க இவரு குறுக்க வந்துட்டார்.
படிக்கிறவங்க நல்லா படிங்க, படிச்சு பெரிய ஆளா.
மொத மொத ஒரு யூடியூப் வீடியோ எடுக்க போற மக்களுக்கு தெரியாத விஷயங்களை சொல்லுப்பான்னா,
இது சேர், அது ஃபேனு.
லேப்டாப்புக்கு தனியா ஒரு கவர் வாங்கி மாட்டிட்டு கண்ணு தெரியலன்னா என்னங்க அர்த்தம்? அங்க பாருங்க, கிறிஸ்டியனு முஸ்லீம் ஹிந்து மூணு பேரும் ஒன்னா இருக்கிறாங்க. குறுக்க பூந்து எவனும் குட்டையை குழப்பாத வரைக்கும் அப்படிதான் இருப்பாங்க. இருக்கிற பெரியவங்களாம் திடீர்னு போர் அடிக்குது, என்னங்க பண்ணுவாங்க? சார் ஓடிபி உங்களுக்கு அனுப்பணும், எஸ்எம்எஸ் அனுப்புறதுல கொஞ்சம் பிரச்சனை, அதில் தான் ஓடிபி வச்சுங்க. நடுராத்திரி எல்லாரும் உட்காந்து பாட்டு கேட்டுன்னு இருக்கு, திடீர்னு ஏதோ ஒரு சத்தம். சிக்னலை தாண்டி வந்துட்டேன்ப்பா, போலீஸ் பிடிச்சாங்க. அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை சார், கீழே விழுந்துட்டாங்க, அதான் விறுவிறுன்னு போயினுக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திட்டு வந்து கூடயே வராங்க. அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் நடிங்கன்னு ஃபோனில் சொல்ல. வீட்டில் நீங்கள் எப்படி இருந்துக்கிட்டு ஸ்டேட்டஸில் சின்ன கோயில
சின்ன பொண்ணுனா ஒரு செந்தூர பூனா செங்கம.
அவர்கிட்ட நீங்கள் எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டும் கொடுக்க வேணாங்க, வரைபடத்தை கொடுத்தாலே வாசிச்சுட்டு போயிடுவாரு. இருபது வருஷமா அந்த கல்யாணத்துக்கு பிளான் போட்டுன்னு இருக்கிறீங்க. அவர் எந்த பாட்டை போட்டாலும் ஆட மாட்டாரு. நீங்க அவர் காலத்து பாட்டை போட்டோன்னே பாத்தீங்களா?
இல்லாதது.
அவங்க ஆழ் மனசுக்குள்ள போயிட்டு யாரோ தோண்டி அவங்கள ஒரு பாடகி நம்ப வச்சிருக்கிறாங்க. கண்ணாடி போடும் நபர்களுக்காக மழைக்கால கண்ணாடி உருவாக்கி இருக்கிறார். அப்புறம் எப்படி இருக்கிறீங்க? ஏன் ரெண்டு அடி தள்ளி நின்று பேசுறீங்க? கிட்ட வாங்க.
நீ நானும் வேற இல்லடா, ரெண்டு பேரும்.
அந்த ட்ரம்ஸோட சவுண்டு வேவ்ஸ் வரும் இல்லைங்களா, அந்த வேவ்ஸ் பிடிச்சி ஆட்டிக்கிட்டு இருக்குது அவரை. டம்மியும் ஒரு ட்ரெண்டா அவருக்கு சொல்லி தரலான்னு பார்த்தாரு. அவரும் கப்புன்னு பிடிச்சிக்கிட்டாருங்க.
Damiangur.
அந்த ஹாஸ்பிட்டல் தான் அவங்க தங்கச்சி பிறந்ததான். ஃபோன் நோண்டிட்டு சோசியல் மீடியா அடிக்டா இருக்குதா, அதனால அந்த ஹாஸ்பிட்டல் யாரும் புள்ள பத்துக்க வேணாம்னு கமெண்ட் பண்ணிருக்கிறார். அம்மன் கோயிலையும் வேப்பலையும் பார்த்துட்டா தலைவரை ஒரு அடி கூட அந்த இடத்த விட்டு அசைக்க முடியாது. அவர் ஆடுறதுக்காகவே பிரத்யேகமா அரங்க ரெண்டு நிலத்தை காலியா விட்டு வந்திருக்கிறோம். கஸ்டமர் வராங்களோ இல்லையோ செய்யற வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னாரு. ஏங்க புடவை ஜுவல்ஸ்லாம் கூட ஒரு பிரச்சனையே இல்லைங்க. அந்த மேட்சிங்க செருப்பு ஒன்று போட்டிருக்கீங்க பாருங்க. ஆ காலையில எந்திரிச்சோடனே கோலம் போட்டேங்க, மதியம் ஆகிறதுக்குள்ள பேத்து தூக்கிட்டு போயிட்டானுங்க.
உனக்கு ஒண்ணுனா நான் இறங்கி வருவேன்டா, நம்ம நட்புக்காக தான் நான்.
அவளும் நானும் மாதிரி இங்க அவளை தூக்கிட்டு டீயை போட்டாரு. அந்த அந்த சிச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி reels பண்ணுவாங்க. கூரை கொட்டாயை பார்த்துட்டாங்களா?
நீ இருக்கிறிய ஓல கொட்டாயா,
காட்டுல இருக்கிற ரோட்ல எல்லாம் பார்த்து வண்டி ஓட்டுன்னு போங்கன்னா ஜாக்கிரதையா தங்குங்க. சிக்கனை கொதிக்க வைக்கிறதுக்கு எடுத்துட்டு வந்து அடுப்பை வச்சா என்ன அது இது?
துளசி மாடம் மாதிரி ஏதோ வைக்கிறா.
புக்காட்டி வாங்கலாமா டுகாட்டி வாங்கலாமான்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கையில இருக்கிறதையும் பாருங்களேன். இந்த இருக்கிற பேக்கரிக்கு டீ குடிக்கிறேன்னு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி போனவங்க ஆளை காணோம். மிதி வண்டியில நூறு கிலோமீட்டர் ஸ்பீட்ல எப்படி போறதுன்னு டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. முப்பது லட்ச ரூபா கடன் வாங்கி ஃபாரின்ல படிக்க போறேன்னு ரெண்டு வாரத்துல சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு வந்திருக்கிறார். அதான் செருப்புலா பறக்குது. யாரு காதுக்கு வலிக்க கூடாதுங்கிறதுக்காக காத்துல மட்டும் பாடிக்கிட்டு இருக்கிறார்.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே கவிந்ததம்மா பெண்கள் எல்லாம்.
சார் அவரை பாண்டிச்சேரி சிஎம் நினைச்சீங்களா இல்ல வேற எதனா நினைச்சீங்களா?
இட்லி வந்துருச்சான்னு ஒரு ஓட்டை போட்டு பார்த்தா பரவாயில்லைங்க, பத்து ஓட்டை போட்டு பார்த்தா அதான் ஓட்டையெல்லாம் மறைக்க வெங்காயத்தை வச்சு பூசி வச்சிருக்கிறாங்க. இங்க பாருங்க, ஆஃபர் போட்டோன்னே லேடிஸ் செக்ஷன் எப்படி இருக்குது, ஜென்ஸ் செக்ஷன் பாத்தீங்களா எவ்வளவு நீட்டா. ஏன்னா ஆஃபர் போட்டாலும் எடுக்க மாட்டோம். ஆடி மாசம் வந்துட்டாலே ஆத்தாவை கையில பிடிக்க முடியாதுங்க.
ஆடி வெள்ளிக்கிழமையிலே ஆத்தாவும் கோயிலிலே
சாதா குரல்ல பாடுறதை விட மிமிக்ரி போட்டுலாம் பாடுவார் அவரு.
சச்சினானு பாம்புனே வைரல் வையாரினே.
இந்த மெட்ரோ கட்டுறதுக்கு அடியில ஒவ்வொரு வாட்டியும் போகும் போதெல்லாம்
தன் சாவை சட்டை பையில் வைத்து எங்கேயும் செல்கின்றார்.
கையில பட்டன்ஸ் எல்லாம் வாங்கினோடனே பாட்டிக்கு சந்தோஷத்தை பார்க்கணுமே. வீடியோட கடைசி வந்துடும். வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் டாடா.